திருச்சிற்றம்பலம். நமக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு திருப்பதிகம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவைதும் பிள்ளையினோடுள்ளம் நினை வாயினவே வரம் பெறுவரையுற வேண்டா ஒன்றெங்கும். வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவான் தீவினையே. மண்ணொடு நீரணல் காலோ ஆகாய மதியிரவி என்னில் வருமியமானன் இக பரமும் என் திசையும். பெண்ணின்னொடு பெண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபடவென் காட்டிடமா விரும்பினனே. விடமுண்ட மிடற்றன்னல் வெண்காட்டீரன் புறவின் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன் காணல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலிவன் சார்ந்தால் வழிபடு நன்மறையவன்றன் மேலடர்வெண் காலனுயிர் விண்ட பிணை நமனூதர் ஆலம் இடற்றானர் அடியார் என்றடவஞ்சுவரே. தன்மதியும் வெய்யுறவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதலும் உமையோர் கூறு கந்தான் உரை கோவில். பன்மொழியால் அவன் நாமம் பலர் ஓத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர்க்கரும் பெண்ணை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே.
சக்கரமார்க்கிந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேலசைத்தானும் அடைந்தாயிரவதம் பணிய மிக்கத்தனு கருள் சேர் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கனுடை இறையவனே. பண்மொய்த்த விண்மொழியால் பயமைத்த மலையெடுத்த உன்மத்தன் உரநெறித்தன் அருள் செய்தான் உரை கோவில். கண்மொய்த்த கருமஞ்ஞை நடமாட கடன் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டிசை முரளும் வெண்காடே. கள்ளார் செங்கமலத்தான் கடற்கிடந்தார் நெனவிவர்கள் ஒள்ளாண்மை கொளற்கொடி உயிர் தாழ்ந்து முணர்வரியாள். வெள்ளானை தவம் செய்யும் மேத்தகுவெண் காடென்று உள்ளாடி உருகாத உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் வற்பிறமின் அறிவுடையீர் இது கேள்மின். வேதியர்கள் விரும்பிய சீர்வியன்றுன்று வெண்காட்டானென் ஓதியவர் யாதும் ஒரு தீது ரென்று உணருமினே. தன் பொழில் சோழ் சண்பயர்கோன் அற்றமிழ் ஞான சம்பந்தன் விண்பொழிவெண் விரைப்பிறை சென்னி விகர்தனுரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்தும் இவை வல்லார். மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே. பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். இது ரெண்டாவது திருமுறை. திருவெண்காடு தலம் இருக்கு இல்லையா, புதன் ஸ்தலம். அங்கே தான் நமக்கு வாரிசு கிடைக்க, அதாவது குழந்தை பேரு கிடைக்க ஓத வேண்டிய இந்த திருப்பதிகம். வாழ்க வளமுடன். நம சிவாய், நம சிவாய், சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.